ஸ்ரீ குருபியோ நமஹ. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி. இன்னைக்கு பல பேரும் வழிபடுற ஒரு முக்கியமான தெய்வமாக வாராகி அம்பாள் இருக்கா. பிரச்சனை இல்லாத மனுஷங்களே கிடையாது. அதனால் வாராகி தெரியாத ஆளே கிடையாது. வாராகியை எப்படி பூஜை பண்ணலாம், என்னென்ன வழிபாட்டு முறைகள் என்னென்ன ஃபாலோ பண்ணலாம், எப்படி அபிஷேகம் பண்ணலாம், என்னென்ன மந்திரங்கள் சொல்லலாம், இப்படிங்கிற விஷயத்தை எல்லாருமே நிறைய பேர் தேடிட்டே இருக்காங்க, கூகுள் பண்ணிகிட்டே இருக்காங்க. புதுசு புதுசாக வீடியோக்கள் வந்துன்னு தான் இருக்குது. வாராகி தேவி பல பேருக்கு அவங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதும் இல்லாமல் டைரெக்டாக நிறையா பேருக்கு காட்சி கொடுத்துருக்கா. பால் வந்து நைவேத்தியம் பண்ணும்போது குடிச்சிருக்கா, தீபத்தில் வந்திருக்கா. பல பேருக்கு பலவிதமான மிரக்கல்ஸ். நம்ம எந்த அளவுக்கு வாராகியை நம்புகிறோமோ அந்த அளவுக்கு பிரத்யக்ஷமாக வாராகி வரா ஒவ்வொருத்தர் வீட்டிலையும். கலியுகத்தில் இந்த ராகுவுடைய பலம் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கலிபுருஷனுடைய கலிபுருஷனுங்கிறது ராகுவுடைய இன்னொரு அம்சம் தான் சொல்லணும். எந்த ஒரு விஷயத்தையும் ஆக்கிறதுனாலும் சரி அழிக்கிறதுனாலும் சரி அதிகப்படியாக ராகுவினுடைய பலத்தில் தான் அது நடக்கும். அதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா நம்ம யூஸ் பண்ணுற எல்லா விதமான டெக்னாலஜி கேட்ஜெட்ஸ் ஆகட்டும் எல்லாமே ராகு தான். கலியுகத்தில் ராகுவோட தேவை அதிகமாக இருக்குங்கிறதுனால தான் பகவான் மோகினி அவதாரம் எடுத்த போது தேவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு அசுரனை, சொர்பானு ஒரு அசுரன், அவனை தலையில் அடித்து ரெண்டாக பிரிய வச்சு அவனை அதை வந்து ராகு கேதுக்களாக கிரகங்களில் ஒத்தராக சேர்த்து அந்தஸ்தும் கொடுத்தார். அதனால தான் இன்னி வரைக்கும் ராகு கேதுக்கள் வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பகையாகவே இருக்கா. இப்படிப்பட்ட ராகுவினுடைய பலத்தை அடக்கக்கூடிய, அதை வந்து தணிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பெண் தெய்வம் அப்படின்னா வாராகி தான். இன்னொரு வந்து சனி பகவானையும் ராகுவையும் அடக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வம் வந்து சிவபெருமான் ஒரு அவதாரமான காலபைரவர். இந்த வாராகியானவள் ராகுவுடைய சக்தியாகட்டும், கேதுவினுடைய நெகட்டிவான பலன்கள் ஆகட்டும், கேது நெகட்டிவான பலன்கள் நிறைய சொல்லலாம், சனி பகவானுடைய தாக்கமாகட்டும், ஏழரை சனியாகட்டும், இப்படி பல விதமான பிரச்சனைகளுக்கும் வாராகி ஒரு தீர்வாக இருக்கா பல பேருக்கு. வாராகி எலும்பினுடைய அதிதேவதையாக இருக்கா. அதனால் வாராகியை வேண்டினா எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் வாதம் பித்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வாராகியை வேண்டின்னு வர சரியாக போகும். மகாவாராகி ஆக்ஞா சக்கரத்தில் வச்சு மகாவாராகியை தியானம் பண்ணணும். புதன்கிழமை, சனிக்கிழமை, திரையோதசி திதி, பஞ்சமி திதி, நவமி, திருவோண நட்சத்திரம், இந்த நாட்கள் எல்லாத்துலேயுமே வாராகியை வழிபடலாம். எல்லா மாதத்துலேயும் வளரக்கூடிய வளர்பிற அஷ்டமி அப்பையும் வாராகியை வழிபடலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிற ஃபஸ்ட்டு பத்து நாளும் வாராகியினுடைய நவராத்திரி, இவளுக்கு உகந்த நாள். அந்த நாள்லேயும் தினமும் உங்கள் நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வாராகியை நைவேத்தியங்கள் பண்ணி வழிபடலாம். எல்லா விதமான பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு வாராகிங்கிறதுனால இந்த முக்கியமான நாட்களில் அவருடைய சக்தியும் பலமும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம பூஜை பண்ணும்போது ரொம்ப அவருடைய அனுகிரகம் சுலபமாக கிடைக்கும். வாக்கு வன்மை, அரசியலில் வெற்றி, பதவி கிடைக்கணும், பேர் புகழ் கிடைக்கணும், இப்படி பல பிரார்த்தனைகளுக்கும் வாராகி வெற்றி கொடுக்குறா.
எல்லா ஜபங்களுக்கும் கிழக்கு நோக்கி உட்காந்து ஜபத்தை பண்ணணும், எந்த ஒரு மந்திர ஜபமாக இருந்தாலும். ஆனால் எதிர்ப்புகள் நீங்கணும்னா, நமக்கு ஒருத்தவங்க எதிரியாக இருக்காங்க, அந்த எதிர்ப்புகள் நமக்கு நம்ம அவங்கள இனிமேல் அவங்க இனிமேல் நம்மளை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சா அதற்கு அப்போ ஜபம் பண்ணும்போது மட்டும் தெற்கு நோக்கி உட்காந்து ஜபிக்கலாம் வாராகிய மனசில் நினச்சி. ஆலயங்கள் இருக்கக்கூடிய வாராகி தேவிக்கு சிவப்பு நிற ஆடை அணிவிச்சா காரிய தடைகள் சரியாக போயிடும், நீங்கிடும். வெள்ளை வெள்ளைப்பட்டை அணிவிச்சா வாக்கு வன்மை, கல்வியில் மேன்மை உண்டாகும். மஞ்சள் பட்டு சாத்தினா குடும்பத்தில் மங்கள மங்களகரமான காரியங்கள் நடக்கும். பச்சைப்பட்டு சாத்தினா செல்வம் பெருகும். நீலப்பட்டு சாத் சாத்தினா எதிர்ப்புகளில் வெற்றி கிடைக்கும். நமக்கு வந்து எதிரிகள் இல்லாமல் போயிடுவாங்க நீலப்பட்டு சாத்தினா. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு நிறத்துக்கும் வாராகி ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்குறா. இப்போ வாராகி கிட்ட நம்ம நேரில் பேசணும், இல்லை வாராகி நமக்கு இன்ட்யூஷன் மாதிரி. இப்போ விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் யாராவது பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு இயற்கையாகவே சில நல்ல கெட்ட ரெண்டு விஷயங்களையும் உணரக்கூடிய ஒரு பவர் இருக்கும். இந்த மாதிரி நம்ம இன்ட்யூஷனாக சில விஷயங்கள் எண்ணம் மாதிரி நமக்கு வரணும் அப்படின்னா அது இயல்பாக சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு அது வந்து சில பூஜைகள் பண்ணுறதுனால அது டியூன் ஆகிடும். அந்த மாதிரி வாராகியை நம்மக்கிட்ட பேச வைக்கணும், வாராகி நம்மக்கிட்ட ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு நல்ல விஷயங்கள் சொல்லணும், அவளே அவள் வாக்குனால சொல்லணும் அப்படின்னா சொப்ன வாராகி மூல மந்திரத்தை ஜபிக்கலாம். இந்த மாதிரி ஜபிக்கும்போது கண்டிப்பாக வாராகி நம்மக்கிட்ட பேசுவாள். அது எப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓம் ஹ்ரீம் நமோ வாராகி கோரே ஸ்வப்ன டஹ டஹ ஸ்வாஹா, இந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஓம் ஹ்ரீம் நமோ வாராகி அகோரே ஸ்வப்னம் தர்ஷய டஹ டஹ ஸ்வாஹா. ஸ்வப்னத்தில் தரிசனமும் கொடுப்பா, இல்லைன்னா ஒரு அசரீரி மாதிரி பேசவும் பேசுவாள். எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் வாராகிக்கிட்டே டைரெக்டாக பேசிடுறது எவ்வளவோ வகையில். இப்போ ஒரு ஆஸ்ட்ராலஜரை பார்க்குறதோ இல்லை வேறு யார்கிட்டையாவது போய் நம்ம பிரச்சனைகளை சொல்கிறத விட தெய்வத்தையே கூப்பிட்டு நம்ம பிரச்சனையை சொல்லும்போது நமக்கு அதை விட வசதியான விஷயம் வேறு என்ன இருக்க முடியும். இந்த மகா வாராகி, அந்த சொப்ன வாராகியோடைய இந்த ஜபத்தை பண்ணும்போது இவளை உபாசனை செய்கிறதுனால நமக்கு நடக்க நடக்க போகிற நல்லது கெட்டது எல்லா விஷயத்தையும் அதுக்கான தீர்வையும் நம்ம கனவுலே வந்து வாராகி சொல்லிடுறா. எப்போதுமே காவந்து பண்ணக்கூடிய ஒரு தெய்வமாக வாராகி இருக்கா. இந்த மந்திரத்தை கரெக்டாக நியமத்தோட தூங்குறதுக்கு முன்னாடி பதினோரு நாள் தொடர்ந்து ஜபிக்கணும். ஆயிரத்தி நூறு தடவை இந்த மந்திரத்தை சொல்லணுமா. பதினோரு நாளுக்குள்ளே இந்த ஜபி இந்த ஜ மந்திர ஜபம் பண்ணிகிட்டே இருக்கிறம்போது சொப்பனத்தில் வாராகி நம்ம கனவுல வந்து நம்மளுடைய மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கோமோ அதுக்கான பதிலை சொல்லிடுவா. நம்மளுடைய பிரச்சனைகளை சரி பண்ணி நம்மளோட ஆசைகளையும் நிறைவேற்றுவா. இந்த சொப்பனத்தில் கனவுல ம வாராகி வந்து சொன்ன பேசினதுக்கு அப்புறமா நம்ம வாராகிக்கு இளநீர் நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள நல்ல தகவல்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகான்களோட சரித்திரங்கள் நம்ம சேனலில் நிறையா இருக்குது. பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா மகான்களோட சரித்திரங்கள் நீங்கள் எடுத்து பார்த்தா உங்களுக்கு விருப்பமான சரித்திரத்தை நீங்களே எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாராகியை ரொம்ப விருப்பப்பட்டு பூஜை பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். நன்றி.